தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
வேல் அப்படின்றது அவருடைய ஆயுதம். தலைக்கு மேல போச்சுன்னா அது ஈட்டி. இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகர் கையில வேலே கிடையாது. நீங்க மலேசியா முருகர் கையில மட்டும்தான் வேலை பிடிச்சிட்டு இருப்பாரு. வேற எங்க பாத்தீங்கன்னாலும் வேல் வந்து சாட்சி தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வேல் முதல்ல நம்ம பேசின மாதிரி அழிக்கக்கூடிய வேல் மட்டும்தான். அது எப்பயுமே அவர் கையில வச்சிட்டு இருந்தாங்கன்னா, எப்படி இப்ப வராகினாலே உக்கிரமான தெய்வம்ன்ற ஒரு பிம்பத்துக்குள்ள எடுத்துட்டு வந்தாங்களோ அப்படி முருகரையும் மாத்திடுவாங்க. ரிஷிகள்லாம் சந்தோஷத்துல வராங்க. சூரபத்மன் அழிஞ்சிட்டான், நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு உடனே இங்க ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்கு. முருகா, இது வரைக்கும் நாங்களாம் தான் உனக்கு பூஜை பண்ணிருக்கோம், நீ பூஜை பண்ணி நான் இப்பதானே பாக்குறேன், அந்த காட்சியை நாங்க பார்க்கணும் அப்படின்னு கேட்ட உடனே சாமின்னு கூப்பிடுறாங்களாம். சாமினாலே முருகர் தான். இவர் என்ன பண்றாரு, அந்த சாமின்னு கூப்பிட்ட ஆச்சரியத்தோட பூவோட திரும்புறாரு. செந்திலாண்டவர் திரும்பி நின்ற செந்தூர் தான் திருச்செந்தூர். எனக்கு மயிலானது கனவுல வந்துச்சு. மயில் வந்தாலே முருகருடைய வாகனம் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
முருகரோட வாகனம். ம்.
மயில் மட்டும் தான் முருகருடைய வாகனம்னு நினைக்கிறீங்களா?
அப்படிதான் நம்ம இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம்.
சுவாமி மலையில முருகருக்கு யானை வாகனம். நீங்க யானை கனவுல வந்தாலும் பயப்பட வேண்டியது கிடையாது, மயில் கனவுல வந்தாலும் பயப்பட வேண்டியது கிடையாது. ஆடும் முருகருக்கு வாகனமா இருக்கு, பாம்பும் முருகருக்கு வாகனமா இருக்கு.
முருகருடைய வேல் அப்படின்னு சொல்லி சொல்லப்போனா, நம்ம முருகர் சிலைகளாக இருக்கட்டும், இல்ல வீட்ல முருகரோட படங்கள் நாங்க வச்சிருப்போம். அந்த படங்களாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. அதாவது சில வேல் வந்து ஷோல்டருக்கு கீழ இருக்கும். சில வேல் காதுக்கு கிட்ட இருக்கும். சில வேல்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, முருகருடைய தலைக்கு மேல இருக்கும். இந்த மாரி சிலைகள்லயும், சொ சொரூபங்கள்லயும் கூட இந்த மாரி நம்ம பார்க்கிறோம். இதுல எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சரியான படங்களாகவும், அல்லது எத நம்ம வீட்ல வச்சு வழிபடக்கூடிய படங்களாகவும் இருக்கும். அத பத்தி சொல்லுங்க.
நம்மளுடைய புராணங்களும் வரலாறுகளும் சார்ந்து நம்ம பார்க்கும் பொழுது விடையா உடனே சொல்லணும்னா, நம்மளுடைய முருகருக்கு ஷோல்டருக்கு கீழேயோ இல்லை ஷோல்டருக்கு சமமாகவோ எந்த வேலானது இருக்கோ அதை வச்சு வழிபாடு தான் செய்யணும். ஏன் அப்படின்னா, புராதன கோயில்கள் ஆகட்டும், நம்ம பார்க்கக்கூடிய பழமையான முருகர் கோயிலை நீங்க எங்க பார்த்தாலுமே வேலானது இதுக்கு கீழே தான் இருக்கும். இப்ப ஏன் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, வேலை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டணும் அப்படின்றதுக்காக புது புது டிசைன்ஸ் நிறைய வரவே வேலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வேலை மட்டும் மெஜஸ்டிக்கா காட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனாலதான் முருகர்னா ஷோல்டருக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஐதீகம். அதனால அந்த மாதிரியான இருக்கக்கூடிய முருகர் படத்தை வைத்து வழிபாடு பண்றதுதான் உத்தமமான ஒரு விஷயம். வேல் அப்படின்றது அவருடைய ஆயுதம். தலைக்கு மேல போச்சுன்னா அது ஈட்டி, கரெக்டுங்களா? வேல் அப்படின்றது குறிப்பிட்ட ஹைட். அவருடைய ஆஹ் இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகர் கையில வேலே கிடையாது.
நீங்க மலேசியா முருகர் கையில மட்டும்தான் வேலை பிடிச்சிட்டு இருப்பாரு. வேற எங்க பாத்தீங்கன்னாலும் வேல் வந்து சாட்சி தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வேல் முதல்ல நம்ம பேசின மாதிரி அழிக்கக்கூடிய வேல் மட்டும்தான். அது எப்பயுமே அவர் கையில வச்சிட்டு இருந்தாங்கன்னா, எப்படி இப்ப வராகினாலே உக்கிரமான தெய்வம்ன்ற ஒரு பிம்பத்துக்குள்ள எடுத்துட்டு வந்தாங்களோ அப்படி முருகரையும் மாத்திடுவாங்க. ஒவ்வொரு விஷயமுமே மாறுபாடு இருக்கு மேம். மயில்கள்ல நிறைய வகை இருக்கு. மூன்று வகையான மயில் தான் நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஆறு வகையான மயிலா சொல்றாங்க. சேவல் கொடி, இப்ப சேவல் பத்தி நான் ஒரு விஷயம் சொன்னேன், ஏன் சேவலுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
காலாயுத கொடியோன்னு ஒரு பேர் இருக்கு சேவல் கொடிக்கு தான்.
ம்.
சேவலோட ஆயுதம் கால்.
ஓ.
அந்த காலில் இருக்கக்கூடிய நகத்தை வச்சுதான் தன்னை அது ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். காலாயுத கொடியோன்னு ஒரு பேர் இருக்கு. வேல்ல இருந்து வஜ்ராயுதம் இருக்கு. வேலே வேற வேற தன்மையில நம்ம சொ இப்ப நம்ம சொன்னோம் ஞான வேல் இருக்கு, வெற்றி வேல். வேலுக்கான தன்மைகள் மாறும். எந்த வேல் வச்சாலும் வேல் வேல் தான். அதுக்கான மதிப்பும் மரியாதையும் நம்ம கொடுக்கறதுல தான் இருக்கு. ரெண்டு வேல் வாங்கிட்டு ஒரு வேலை பூஜை ரூம்ல வச்சுட்டு ஒரு வேலை ஷோகேஸ்ல வைக்கிறது தப்பு. ஒரு வேளை பூஜை ரூம்ல வச்சுட்டு இன்னொரு வேல் பைக் கீ செயின்ல போட்டுருக்கிறது, நம்ம பைக்ல போறோம்னா அந்த வேல் ஆடிட்டே இருக்கும், தப்பு. இதெல்லாம் நம்ம ஆஹ் இது தப்புன்றதை விட இதெல்லாம் நம்மளுக்கு வேணாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு மேம். இப்ப நான் சொல்றது வந்து ஆஹ் இது பண்ணுங்க, இது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னா அனுபவ ரீதியா வேற ஒருத்தவங்க வேற ஒண்ணு சொல்லலாம். ஒவ்வொருத்தருடைய அனுபவம் தான் எல்லாமே. கண்ணதாசன் ஐயா சொல்லியிருப்பாரு, பெரிய பாடல் அது, நான் சுருக்கமா சொல்லிடுறேன். பிறப்பில் வருவது யாதெனில் கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணிந்தான். அனுபவம் இறப்பில் பின்னது யாரெதில் கேட்டேன், இறந்து பாரென அனிமல். மன மனையால் சுகம் என்பது யானதில் கேட்டேன். ஒன்னொன்னுத்தையும் கேட்டிருப்பாரு, கல்வினா என்ன, அறிவுனா என்ன, இது எல்லாமே. உடனே சொல்லுவாராம், அத்தனையும் அனுபவித்தே தான் தெரிய வேண்டும் என்றால் ஆண்டவனே நீ யார் என்றேன். ஆண்டவன் சற்று அருகே நெருங்கி வந்து அனுபவம் என்பதே நான் தான் என்றார். நம்ம கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் தான் எல்லாமே. அந்த ஆண்டவன் நமக்கு அனுபவத்தை தான் கொடுப்பார். அந்த அனுபவத்துல நம்ம எப்படி டிராவல் பண்றோமோ அதை அருளாவும் ஆஹ் இன்னும் நமக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையாகவும் மாறுறது நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றதுலதான் இருக்கு. ஆக மொத்தம் இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது எல்லாமே எங்க குருநாதர் கிட்ட இருந்து எனக்கு வந்த அனுபவங்களை நான் பகிர்ந்துகிட்டேன். ஏத்துக்கக்கூடிய வகையில் கண்டிப்பா இருக்கும். சிலரை உணரும் போது உண்மையானது தெரியும். நீங்க வழிபாடானது நீங்க செய்ய செய்ய செய்யதான் நமக்கான மெருகேற்றலானது கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் வரும். ஆஹ் அடிக்க அடிக்க தான் சிலையாகும். அடி தாங்காதது மிதிக்கு போகக்கூடிய கல்லாடாடும். அந்த கல்லு தப்பான்னு கேட்டீங்கன்னா படியேறி போனாதான் நம்ம சில கடவுள்களை பார்க்க முடியும். ஏதோ ஒரு வகையில நம்ம சுமையானதை தாங்கித்தான் ஆகணும். அந்த சுமை நமக்கு இருக்கக்கூடிய பிரம்மத்தி தோஷமா இருக்கலாம், குழந்தை இல்லாம இருக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், திருமண தடையா இருக்கலாம், குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லாத விஷயங்களா இருக்கலாம். இந்த ஒன் நீங்க உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை எடுத்தாலும் ஒன்பது பிரச்சனை தான் காசா இருக்கும். கடன் அதிகமா இருக்கு, பணம். கடன் வாங்கிட்டேன், இன்னொருத்தருக்கு ஜாமீன் போட்டேன், பிரச்சனை ஆகி போச்சு, பணம். கடன் பணம் வருது, கையில நிக்க மாட்டுது, போயிடுது. இது எல்லாமே பணம் சார்ந்த விஷயம்தான்.
நோய் எல்லா எக்ஸ்ரேவும் எடுத்து பார்த்துட்டேன், எல்லா ஸ்கேனும் எடுத்து பார்த்துட்டேன், எதுவுமே இல்லை. நீங்க எங்க சுத்தினாலும் நோய். ஒன்பது பிரச்சனைகள் தான் உங்களால சொல்ல முடியும். இந்த ஒன்பது பிரச்சனைகளுக்கும் நவ கிரகங்கள் துணையா நிக்கிற மாதிரி நவ வீரர்கள் துணையா இருந்து அஞ்சு முக சிவனோட ஆறு முக சிவன் வழிபாடு ஏழு நாள் நம்ம செஞ்சு தம்பதி சமேதரா ஏழேழு ஜென்மமும் நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏழு ஏழு சந்ததிக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு கிடைச்ச ஒரு ஆகச்சிறந்த வாய்ப்பு தான் இந்த ஏழு நாள் சஷ்டி விரதம் அப்படின்றது. முருகனை பத்தி பேச ஆரம்பிச்சேன்னா அன்புல ஆரம்பிச்சு, அழகுல ஆரம்பிச்சு, கருணையில ஆரம்பிச்சு, வேல்ல ஆரம்பிச்சு, ஆயுதங்கள் ஆரம்பிச்சு, மயில், பாம்பு, நம்ம எது வேணா நிறைய பேசிட்டே போகலாம். அப்படிதான் பேசி இருக்கணும்னு நினைக்கிறேன். சஷ்டி விரதம் நீங்க எதுக்கு வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த வேண்டுதல் இல்லாமலும் இருக்கலாம். வேண்டியதை முருகனே கொடுப்பார் அப்படின்றது மட்டும்தான் என்னுடையதும் எங்க குருநாதர் எங்களுக்கு காட்டின வழியாகவும் சொல்லிக்கிறேன்.
திருக்கல்யாணம் அதுக்கு அதுக்கு பிறகு பாத்தீங்க, அதாவது சூரபத்மனுடைய அந்த வதத்துக்கு பிறகு முருகனுக்கும் பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதை கடந்து அந்த ஒரு பஞ்சலிங்க வழிபாடு தொடர்புல சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி சொல்லுங்க, அது விரிவா சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு முருகனும் பஞ்சலிங்கத்தை வைத்து வழிபாடு செய்தார், அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான ஆஹ் அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத வந்து நீங்க சொல்லுங்க.
முருகப்பெருமானுக்கு சம்ஹாரமானதை செஞ்சிடறாரு. செஞ்ச உடனே பிரம்மத்தி தோஷமானது அவருக்கு ஏற்பட்டதுன்னா, வதம் செய்யும் போது பல உயிர்கள் சேதம் இழந்தது. சூரபத்மனை முருகப்பெருமான் அழிக்கல. நல்லா இப்பயுமே ஒரு விஷயம் ரெஜிஸ்டர் பண்ணி அழிக்கல, தன் கிட்டேயே தான் வச்சுக்கிட்டாரு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம என்ன பண்றதுனே தெரியாம ஸ்டன்னாய், இப்போ நான் ஆரம்பத்துல சொன்னேன் மரம் மாதிரி ஏன் நிக்கிறேன்னு கேட்டு நின்னுட்டாரு. அதுக்கப்புறமா இவருக்கு இந்த பிரம்மத்தி தோஷமானது வந்ததுன்னு தெரிஞ்சிருச்சு. இங்க இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிக்கும் பஞ்சபூதம் தான் அடிப்படை. ஒரு ஒரு உதாரண கதையா சொல்லுவாங்க. இதை நான் உதாரண கதையாவே சொல்றேன். இதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு என்ன கேட்டீங்கன்னா, நான் கேள்விப்பட்ட விஷயங்கள், பெரியவங்க மூலயமா உணர்ந்த விஷயங்கள், பல விஷயத்துக்கு வந்து நம்ம இங்க ப்ரூஃப் தேடி போறதுன்றதை விட இது என்னால ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். வதமானது செஞ்சிடுறாரு, பிரம்மத்தி தோஷமானது தெரிஞ்சிருச்சு, இதுக்கான விமோச்சனம் பஞ்சலிங்க வழிபாடுன்னு தெரிஞ்சிருச்சு. திருச்செந்தூர்ல போயிட்டு பஞ்சலிங்க வழிபாடானது செய்யறாரு. சிவன் அஞ்சு லிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணி அஞ்சு லிங்கத்தை உருவாக்கிட்டு பூஜையானது செய்யறாரு. ரிஷிகள்லாம் சந்தோஷத்துல வராங்க, சூரபத்மன் அழிஞ்சிட்டான், நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு உடனே இங்க ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. முருகா, இது வரைக்கும் நாங்களாம் தான் உனக்கு பூஜை பண்ணியிருக்கோம், நீ பூஜை பண்ணி நான் இப்பதானே பாக்குறேன், அந்த காட்சியை நாங்க பார்க்கணும் அப்படின்னு கேட்ட உடனே சாமின்னு கூப்பிடுறாங்களாம். சாமினாலே முருகர் தான். மிச்சவங்க எல்லாமே சுப்பிரமணிய சாமி, மயில் சாமி, வேலுசாமி, சாமினாலே முருகர் தான். இவர் என்ன பண்றாரு, அந்த சாமின்னு கூப்பிட்ட ஆச்சரியத்தோட பூவோட திரும்புறாரு. செந்திலாண்டவர் திரும்பி நின்ற செந்தூர் தான் திருச்செந்தூர்.
பூவோட காட்சி கொடுப்பாரு. அதனாலதான் முதல்ல சொன்னோம், அங்க வேல் கிடையாது, கையில பூ தான் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்றாரு. திருச்செந்தூர்ல உங்களுக்கு உள்ள குகைக்குள்ள நீங்க போயிட்டு பார்க்கலாம். ஆனால் திருச்செந்தூர் சம்ஹார நிகழ்வு நடக்கும்போது பலராலும் பார்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறி. ஏன் இங்க இந்த பஞ்சலிங்க வழிபாடானது செய்யறோம் அப்படின்னா, முருகருக்கே தோஷமானது பரிகாரமா செய்யறாங்க, சாமானிய மக்களும் பயன்பெறணும். இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு வழிபாடு இருக்குங்க, உங்களுக்கு எந்த வகையில தோஷமானாலும் இருக்கட்டும், பிரம்மஹத்தி தோஷம் தான் இருக்கிறதுல பெரிய தோஷமா சொல்லுவாங்க. அந்த தோஷத்திற்கு அவங்க மட்டும்தான் வரணுமா அப்படின்னு கேட்டா அந்த தோஷம் நமக்கு இருக்கான்றதே நமக்கு தெரியாது. நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ ஆஹ் ஒரு சின்ன ஒரு உயிர் சேதம் நம்ம செஞ்சாலுமே அது நமக்கு உயிர் சேதம் மட்டும் இல்லாம உங்க உங்களுடைய உங்க மனசை நான் நோகடிக்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு பேசிட்டாலுமே தப்பு தான். இந்த மாதிரியான விமோச்சனங்கள் நமக்கு வேணும் அப்படின்னா அந்த பஞ்சலிங்க வழிபாடானது செய்யணும். எத்தகைய துன்பங்கள், எத்தகைய தோஷங்கள், எவ்விதமான சாபங்கள் இருந்தாலும் நீக்கி நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் முருகப்பெருமான் பஞ்சலிங்க வழிபாடு அவருக்கே பரிகாரம் ஆச்சுன்னா நமக்கும் அது பரிகாரமா ஆகும். எனக்கு மயிலானது கனவுல வந்துச்சு, மயில் வந்தாலே முருகருடைய வாகனம் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
முருகரோட வாகனம். ம்.
மயில் மட்டும் தான் முருகருடைய வாகனம்னு நினைக்கிறீங்களா?
அப்படிதான் நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம்.
சுவாமி மலையில முருகருக்கு யானை வாகனம். நான் இது ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீங்க யானை கனவுல வந்தாலும் பயப்பட வேண்டியது கிடையாது, மயில் கனவுல வந்தாலும் பயப்பட வேண்டியது கிடையாது. ஆடும் முருகருக்கு வாகனமா இருக்கு, பாம்பும் முருகருக்கு வாகனமா இருக்கு. இதை பத்தி தெளிவான இன்னும் நிறைய விஷயங்கள் முருகரை சார்ந்தும் முருகர் வாகனங்களை சார்ந்தும் உங்களுடைய கேள்விகளுக்கும் என்னுடைய பதில் முருகப்பெருமான் சொல்ல சொல்ல கண்டிப்பா நம்ம அதை பத்தி பேசிட்டே இருப்போம். அதை மட்டும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறோம். நிறைய இருக்கு, கண்டிப்பா அதை பத்தி உரையாடலாம்.
இந்த நேர்காணலுக்கு ரொம்பவே நன்றி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.